அதாவது நூறு குழந்தைகள் எட்டாவதுல இருக்கிறாங்கன்னா எண்பத்தி ஒரு குழந்தை ஐம்பத்தி ஒரு குழந்தைகள் காலேஜுக்குள்ள போறாங்க, எண்பது குழந்தைகள் டுவெல்த்து முடிக்கிறாங்க. இது இந்தியாவில் யாருக்குமே இந்த டேட்டா கிடையாது. நூறு குழந்தைகள் எட்டாவது போறாங்கன்னா எண்பது குழந்தைகள் டுவெல்த்து முடிச்சிடுறாங்க, ஐம்பத்தி ஒரு குழந்தை காலேஜுக்குள்ள என்டர் ஆயிருது. ஆனால் யூபியில் முப்பத்தி ஏழு குழந்தை தான் இன்னைக்கு காலேஜுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. இப்போ நூறு குழந்தை எட்டாவதுல இருக்காங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை முப்பத்தி ஏழு குழந்தை காலேஜுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. ஆனால் யோகி ஆதித்யநாத் வருவதற்கு முன்பு வெறும் இருபத்தி எட்டு குழந்தைகள் தான் காலேஜுக்குள்ள என்டர் ஆனாங்க. ஸோ யூபியை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், மூன்று மடங்கு நம்மை விட. ஒரு பத்து வருஷத்துல ஒரு ஜம்ப் அடிச்சிட்டாங்க, twenty eight to thirty seven. அடுத்த பத்து வருஷத்துல தேர்ட்டி செவன் டு ஃபிஃப்டி போயிடுவாங்க. நம்ம கண்மூடி முழிக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு யூபி அவங்களும் ஐம்பது சதவீதத்தை தொட்டுருவாங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு நம்ம ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை தொட்டு இரண்டு சதவீதம் இறங்கி போன ஆண்டு நாற்பத்தி ஒன்பது சதவீதத்திற்கு கீழே இறங்கியிருக்கோம். டூ பர்சன்ட் ட்ராப் ஆயிருக்கும். எதற்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னாங்க ஐயா, குறிப்பாக இளைஞர்கள் இங்கே யார் இருக்காங்களோ அவங்க இந்தியாவினுடைய கரண்ட்டை நல்லா புரிஞ்சுக்கணும். கரண்ட் எப்படி போயிட்டு இருக்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சி பாதை ஒரு ஒரு மாநிலத்தில் எப்படி இருக்கு, அப்போ நம்முடைய தொழிலை எதற்கு தகுந்த மாதிரி நம்ம வடிவமைக்கணும். இன்னைக்கு நாம ப்ரொடியூசிங் கிளாஸாக இருக்கோம், கன்சியூமிங் கிளாஸாக இல்லை, மக்கள் தொகை குறையுது. கன்சியூமிங் கிளாஸாக யூபி இருக்கு, ஒரிசா இருக்கு, ஜார்க்கண்ட் இருக்கு. எப்படி நம்முடைய தொழிற்சாலைகளை அமைத்து அங்கே கொண்டு வர செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் நாம எக்கனாமிக்ஸும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும், மக்கள் தொகையை புரிஞ்சுக்கணும், டெமோகிராஃபி புரிஞ்சுக்கணுங்க ஐயா. இதெல்லாம் இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். இது ஒரு பகுதிங்க ஐயா. அடுத்து நமக்கு வேலையாட்கள், தமிழ்நாட்டிற்குள்ள வேலை செய்யக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் கிடைப்பாங்க இப்ப இருந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து. ஏன்னா ஒரு பக்கம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்னொரு பக்கம் ஆட்டோமேஷன், இதெல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாமே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இதையெல்லாம் நாம என்னுடைய முதல் உங்களுக்கு கோரிக்கை, ஒரு ஐந்தாறு விஷயம் இது போல வச்சிருக்கிறேங்க ஐயா. என்னுடைய முதல் கோரிக்கை உங்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள் இங்கே யார் இருக்கிறீங்க, below thirty five, below forty, below forty five, நீங்கள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு குழுவை உருவாக்கணும். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒய்பிஓ இருக்குது, யங் யங் பீப்புள்ஸ் ஆர்கனைசேஷன்னு எல்லா இந்த தலைவர்களுடைய குழந்தைகள் அவங்கெல்லாம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அவங்க பிஸ்னஸ் கம்பீட் பண்ணாலும் அவங்க மாதம் மாதம் கூப்பிடுவாங்க. நான் இரண்டு மூன்று மீட்டிங் போயிருக்கிறேன். அரசியல்லாம் வெளியே வச்சிடலாங்க, அரசியல் செருப்பு கழட்டுற மாதிரி வெளியே கழட்டி வச்சுட்டு வந்துருங்க. உள்ள நாம டிபேட் பண்ணுவோம், நம்ம ஊரை எப்படி வளர்த்துறது, நாங்கள் அடுத்த கட்டம் எப்படி இளைஞர்கள் நாங்கள் கொண்டு போகிறது. இன்னைக்கு நாமக்கல்லுக்கு ஒரு ஃபோரம் வேணும். இன்னைக்கு பெரியவர்கள்லாம் சேர்ந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிரு போட்டிருக்கிறீங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இளைஞர்கள் எல்லாம் நீங்கள் ஒரே துறையில் கம்பீட் பண்ணாலும், நானும் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கேன், நீங்களும் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கீங்க, பரவாயில்ல, நானும் முட்டை நீங்களும் முட்டை பரவாயில்ல, நானும் சேகோவில் இருக்கேன் நீங்களும் சேகோவில் இருக்கீங்க, அது எப்படி காம்படேட்டராக இருந்தாலும் நாமக்கல்னுடைய வளர்ச்சிக்காக. ஏன்னா சார் அடுத்து உடான் ஸ்கீம், உடான் ஸ்கீமில் சேர்த்துனீங்கன்னா சேலம் ரெண்டு ஃப்ளைட் வந்துட்டு போதுங்க ஐயா பக்கத்தில். இது ஒரு ஃப்ளைட் காலையில் ஃப்ளைட் எடுத்துட்டாங்க. தஞ்சாவூர் உடனடியாக ஓப்பன் பண்ண போகிறாங்க, தஞ்சாவூருக்கு ஒரு உடான் விமான நிலையம் வர இருக்கிறது. ஸோ சேலம், தஞ்சாவூர், ஓசூர், பெங்களூர் பிரச்சனையில் மாட்டி ஓசூருக்கு உடான் வராமல் இருக்கு. ஏன்னா நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ள புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்கின்ற ரூல்.
இன்னைக்கு கரூர், நாமக்கல் இது போன்ற பகுதி ஒரு உடான் விமான நிலையத்துக்கு பெர்ஃபெக்டான ஒரு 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 இடம், பெர்ஃபெக்டான இடம் ஐயா. ஏன்னா எங்கேயுமே நம்ம மாட்டாம இருக்கோம். உடான் விமான நிலையமாக இருந்தால் பக்கத்து விமான நிலையத்துக்கு கண்டிஷன் இல்லைங்க ஐயா. நூற்றம்பது கிலோமீட்டர் அப்ளை ஆகாது. இன்னைக்கு சேலத்தில் இருக்கு, கரூர் நாமக்கல் பார்டரில் நீங்கள் ஒன்று இறக்கிட்டீங்க அப்படின்னா அது பொருந்தாது. நூற்றம்பது கிலோமீட்டர் உடானை பொறுத்தவரை பொருந்தாதுங்க ஐயா. பெரிய விமான நிலையத்துக்கு பொருந்தும். அதுவும் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கணும். இந்த நாமக்கல் மேம்பாட்டு குழு, நாமக்கல் ஒருங்கிணைப்பு குழு, நீங்கள் இப்போவே லேண்டை கலெக்டர் ஆஃபீஸில் போய் பார்க்கணும் ஐயா. எப்பவுமே திட்டம் வருவதற்கு நீங்கள் இப்போ ஆரம்பிச்சீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுங்க ஐயா. இப்போ ஆரம்பிச்சீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகும். பிரதமர் இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரம் இருபத்தி ஏழாம் தேதி வர்றாங்க. ஆனால் பிரதமருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் வர வேண்டும் என்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆசை. எப்போ வந்திருக்காருங்க? இன்னைக்கு வந்திருக்காரு. அப்பயே கேட்பார், ராஜராஜ சோழன் எப்படி இருக்கு, எங்க இடம், சமாதி எங்க இருக்கு, உடையாளூர் எங்க இருக்கு, இது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாருங்க ஐயா. ஆனால் அவரால் வர முடிந்தது நான்கு ஆண்டு. ஏன்னா அவ்வளவு பிஸி அவங்க. ஏன்னா ஒரு கேலண்டர் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கான இன்டர்நேஷனல் எல்லாம் ஃபிக்ஸ்டு, இடையில ப்ரோக்ராம் ஃபிக்ஸ்ட். அந்த கேலண்டர் உங்களுக்கு ஸ்லாட்டே இருக்காதுங்க ஐயா. பிரதமரை பொறுத்தவரை ஒரு ஆண்டு காலம் முன்னாடி இருப்பாங்க அவங்க. ஸோ எதுக்காக சொல்றேன்னாங்க ஐயா, நீங்க விமான நிலையம் இன்னைக்கு வேணும்னா நீங்க இன்னைக்கு ஆரம்பிக்கணும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வரும்பொழுது அவங்க தான் தொலைபேசியில பிஎம்ஓலேருந்து கூப்பிட்டாங்க, அந்த கங்கை கொண்ட சோழபுரம் விசிட் சம்பந்தமா. அதனால தான் மன்னிக்கணும், தொலைபேசியில பேச வேண்டிய கட்டாயம். ஐயா இருபத்தி ஏழாம் தேதி வர்றாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் இன்னைக்கு என்னங்க ஐயா? இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கங்கை கொண்ட சோழபுரம் என்ன? அது இந்தியாவையே ஆதிக்கம் செய்த ஒரு பேரரசனுடைய ஒரு இடமா இருந்த ஒரு இடம், ஒரு சீட், சீட் ஆஃப் பவர். இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய அந்த கோவிலினுடைய வெளியே இருக்கக்கூடிய சுவரையெல்லாம் உடைச்சு ரிப்பேர் ஆன கல்லணைக்கு அந்த கல்லை கொண்டு போய் கட்டிட்டாங்க பிரிட்டிஷ்காரங்க நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு உள்சுவர் மட்டும்தான் இருக்கு. இருந்தும் பிரதமர் இந்த இடத்துக்கு வரணும், மக்களுக்கு இதை பற்றி இந்தியா முழுவதும் சொல்லணும். சோழ பேரரசனுடைய ஆட்சி எப்படி அந்த காலத்துல இரிகேஷன் கெனால்ல இருந்து வர்றாங்க. எதுக்கு இதை சொல்றாங்க ஐயா? எல்லா நகரங்களும் அழியும், அது வந்து மாற்று கருத்தே இல்லை. ஒரு ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் அந்த நகரம் அழியத்தான் போகுது. எவ்வளவு வேகமாக அந்த அழிவை நாம் தடுக்க முடியும் என்றுதான் ஒரு ஒரு நகரத்துல யோசிக்கணும். இன்னைக்கு நாம நாமக்கலை பத்தி பேசி கொண்டிருப்பது நாம இன்னைக்கு பேசலீங்க ஐயா, நம்ம அடுத்த ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், நூத்தி ஐம்பது ஆண்டுகள் பேசுறோம்.